ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினைப்போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலே லோ. அந்த மந்திரத்தில் அவர் உறங்க மயக்கத்திலே இவன் உறங்க மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. நாகப்படம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாலே லோ. அவன் மோக நிலை கூட ஒரு யோக நிலை போலிருக்கும், யார் அவனை தூங்க விட்டார் ஆராரோ. யார் அவனை தூங்க விட்டார் ஆராரோ. கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசியினே தூங்கிவிடும், அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ. கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசியினே தூங்கிவிடும், அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ. அவன் பொன்னழகை பார்ப்பதற்கும் போதே முத்தம் பெறுவதற்கும் கன்னியரே கோபியரே வாரீரோ. கன்னியரே கோபியரே வாரீரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினைப்போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகிறான் ஆராரோ. அனைவருக்கும் வணக்கம். பாடல் எப்படி இருந்தது? இந்த பாடல் கிட்டத்தட்ட நான் ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்போது வருஷத்துக்கு அப்புறம் பாடுறேன். எங்கள் ஸ்கூலில் ஸ்டேஜில் வந்து நான் அதிகமாக பாடின பாட்டு இது. இதுக்கெல்லாம் ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்கேன். இப்போ வாய்ஸ் எல்லாம் மாறிடுச்சு, எப்படி இருக்குன்னு தெரியல. இதுவும் ஒரு புதிய முயற்சி தான். நிறை குறை இருந்தால் எதுனாலும் சொல்லுங்கள். நெருங்கிய நண்பர்கள் எல்லாம் பார்த்து சிரிச்சிருப்பீங்க. Have fun, have more fun. Okay, அனைவருக்கும் இந்த பாடல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Seventh Crown சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.